அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஏரியாவில். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. திருப்பூரில் ஊத்துக்குளி ரோடு போகிற வழியில் நெறிப்பரிச்சல் அப்படிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. ஏபிஎஸ் ஸ்கூலுக்கு நியர்பையாக. இந்த இடத்துக்கு போகிறதுக்கு 20 அடி பொது தடம் இருக்குது. கிழக்கு பார்த்த பூமியை வந்துட்டு அமைஞ்சிருக்குது. இந்த மொத்தமாக 27 சென்ட்டுக்கும் வந்து ஃபுல்லாக Fencing போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்தோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 185க்கு 75 அப்படிங்கிற அளவில் அமைஞ்சிருக்கு. ஒரு சென்ட்டோட விலை 3,30,000 ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி போகிற ரோட்டில் நெறிப்பரிச்சல் ஏரியாவில் இந்த 27 சென்ட் விற்பனைக்கு இருக்குது. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸ்லேயே வந்துட்டு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருவேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதா இல்லையா, என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறதையும் அவங்க கிளாரிஃபை பண்ணுவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.